யானைக்கு சரியான பொருத்தம், பகவானுக்கு சரியான பொருத்தம். அந்த யானை ஆண்டவன் கழுத்திலே மாலையை போட்டு மத்தளத்திலே தூக்கி சுமந்து கொண்டு பார்வதி பக்கத்துல கொண்டாந்து விட்டுருச்சு.
மாலையை போட்டு சுமந்து கொண்டு யானை விட்டதல்லவா?
பார்வதி பார்த்தாயா தெய்வமே, நான் 2 தடவை மாலையை போட்டேன், இந்த கிழவன் கழுத்துல தான் விழுந்துச்சு.
ஏ பையா, இவர் கழுத்தில் தான் விழுந்தது.
இப்பவும் மாலை யானையும் அவர் கழுத்துல தானே கொண்டு போய் போட்டிருக்கு.
இந்த வைசாலி கழுத்தில் தானே போட்டு இருக்கு.
நான் இதுக்காக காத்திருந்தேன் என்று பார்வதி அழுது புலம்ப ஆண்டவன் அவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்தார்.
ஆமோ ஆமையோ காட்சி கொடுத்து
பகவான்னு தெரிஞ்ச உடனே கிழவன் பண்டாரமனா, எப்பா சொன்ன சொல்லு தவறக்கூடாது, கோட்டையில பிறந்தாலும் என் தலையில போட்ட விதிதானே கிடைக்கும்.
ஏப்பா கையில பிடிக்க முடியல பார்வதியா? ஆமாப்பா, கிடைக்கும் கிடைக்கும்.
2 தடவை நான் எரிஞ்சேன் அவர் கழுத்துலதான் விழுந்துச்சு.
இந்த பண்டாரங்கலத்தில் தான் விழுந்தது
இப்ப ஆணைய அவர் கழுத்துல மாலைய போட்டுடுத, அதனால இவரே எனக்கு மணவாள.
போட்டிருக்கப்பா. ஆமோ
உடனே ஆண்டவனை குளிக்க சொல்லி, எவனா அரிசரங்க சொரிசரங்கா இருக்காரு, அந்த பகவானை குளிக்க சொல்லி பட்டத்தார உடுத்தி மாப்பிள்ளை கோலத்தோட பகவான் பார்வதி இருவேரையும் மணவட பந்தல்லே அமர வைத்தார்கள்.
ஆமா ஆமையா உடுத்தி கோலத்தை கொண்டு அமர வைத்து
அந்த மணவட பந்தல்லே அமர்ந்திருக்க தர்க்கராஜா பகவானுக்கு ஒரு மாலையை போட்டாங்க, பார்வதிக்கு ஒரு மாலையை போட்டாச்சு.
ஆமையா போட்டாரு போட்டாச்சு.
தட்டார் கொண்டு வந்த திருமாங்கலியத்தை எடுத்து ஆண்டவன் கையில கொடுத்தார்.
எடுத்து கொடுத்தார் அல்லையோ வாங்கி
பகவான் திருமாங்கலியத்தை வாங்கி பார்வதிக்கு திருப்பூட்டினார்.
ஆமோ
அரணே நல்ல அரணே என்று அரண் மாங்கிலியோம்
அரணை சோட்டுவாரோ
சிவனே நல்ல
சிவனை என்று
சிவமாங்கிலியோம்
சோட்டுவாரா
மாங்கிலியோம் சூடும்
சோட்டும் போது
மாதவர்கள் ஒன்று.
ஒன்று கூடி
கொலவ போட கூட ஒரு அம்மா இல்ல.
இப்ப கோழி கூப்பிடும்.
இப்படியா எல்லாரும் வீட்டுக்கு போக சொல்லுவிய? கூடி வந்த பெண்கள் எல்லாம் புலவையது
போடுவாரா
மாதவர்கள் ஒன்று
ஒன்று கோடி
மணி கொலவ போடு
போடுவாரா.
மாலை மாத்தினார்கள்.
அம்மா
பகவானுக்கு தர்க்கராஜன் பார்வதியை கைப்பிடிச்சு கொடுத்தார்.
கைப்பிடிச்சு கொடுத்தார்.
மணவட பந்தலை சுத்தி உட்கார்ந்து பால் பழம் சாப்பிட்டாங்க.
சுத்தி வந்து பால் பழம் இருந்து நாங்க
இந்த 56 அரசரும் பார்த்தாங்க.
என்னய்யா தோல்ல போட்டு
துண்டை உதறி, ஏ உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொன்ன ரோசமெல்லாம் கிடையாதா, எந்திங்கப்பானார்.
என்னங்கப்பா என்னங்கப்பா அதானே என்ன ஐயா அன்னதானத்தை உட்கார்ந்து சாப்பிட்டு போங்க.
அப்ப பார்த்தா தர்க்கராஜன், சபையர்களே என்ன எல்லாரும் போறிய, இப்ப அன்னதானம் உண்டு, 1000 கோட்டை அரிசி பொங்கி மலையா குமிச்சிருக்கவன் இருந்து சாப்பிட்டு போங்க.
ஆமா குமிச்சிருக்கமா பார்வதி கல்யாணத்துக்கு.
ஏ தர்க்கராஜா, உன் மகளை எங்களுக்கு தாரம் தாரம்னு சொல்லிட்டு ஒரு இறந்து உன்ன ஆண்டிக்கு உன் பெண்ணை கொட்டி கொடுத்த இந்த வீட்டுல பச்சை தண்ணி குடிக்க மாட்டோம், கை நினைக்க மாட்டோம்
ஓ ஆமா சாப்பாடு வேண்டாம், கூப்பாடு வேண்டாம்
என்று அரசர்கள் எல்லாம் புறப்பட்டார்கள்.
ஆமோ.
தர்க்கராஜா கண்ணீரை வடிக்காரு.
என்ன எதனால?
சாப்பாடெல்லாம் வீணா போத,
ஐயோ 1000 கோட்டை வரிசையும் அம்பா பேரப்படாத, பிடிக்காலும் பிடிக்குமே.
நம்மளுக்கு அன்னதோஷம் பிடிச்சிருமே அப்படின்னு தர்க்கராஜாவுக்கு ஒரு வருத்தம்.
கண்ணீர் வலித்து கொண்டிருக்கார்.
பகவான் சும்மா இருக்க கூடாது. ஓ மாமா, இந்த கிழவனுக்கு பெண்ணை கொடுத்தவங்க கவலையா உமக்கு?
என்ன ஏப்பா?
கவலைப்படாதரும், உம மவளை வச்சு நல்லா காலம் கழிப்பேன்.
நல்ல காலம் கழிப்பீரா?
அடா நீர் வேற, 1000 கோட்டை அரிசியை பொங்கி நான் மலையா குமிச்சிருக்கேன், உழுத மாட்டை நோக்கால கொண்டு அடிச்ச மாதிரியே இருக்கு.
அதான நொந்த புண்ணுல. நொந்த புண்ணுல வேலை கொண்டு பாய்ச்ச மாதிரி பாய்க்கிற ஐயா.
வெந்த பொண்ணுல வேல் வந்து பாஞ்சத மாதிரி நானும் அன்னதோஷம் பிடிச்சிருப்பேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீர் வேற.
அதான ஊசி குத்துற மாதிரி குத்துதீங்களா? இதுக்கு தான் கவலைப்படுத்தீங்களா மாமா?
எதுக்குத்தானா என் பிள்ளைகள் 2 பேருக்கு இந்த சாப்பாடு காணாதுன்னாரு.
நெல்லுங்க நெல்லுங்க வார. ஆமா.
அப்ப தர்க்கராஜா நினைக்கான், கிழவன் பண்டார கூட்டத்தை எதுவும் கூட்டிகிட்டு வர போறானா, சரி கூட்டு வரட்டும், சாப்பாடு அழியட்டுமே.
ஏ சத்திரஞ்சாவடியில போய் கூட்டு வர போறானா? எப்படியாவது காலியானா சரி.
அந்த வேளையில ஆண்டவனாகிய சிவபெருமான் குண்டோதரனையும் அக்கினி தேவனையும் கூப்பிட்டாரு.
சிவபெருமான் கூப்பிட்டார்.
குண்டோதரன் வயிற்றுக்குள்ள அக்கினி தேவனை ஏவல் செய்தார்.
அக்னி தேவரை ஏவல் செய்து ஏப்பா கபா கபா கபான்னு எரியுது.
இந்த அக்கினி தேவனை ஏவல் செஞ்ச உடனே ஒரு குவாட்டர் அடிச்சா பயிர் எப்படி தீ பிடிக்கி.
ஏப்பா ஆமா, என்ன உன்னைய திம்மம்மா என்னைய திம்மம்மான்னு வாராம் இல்லையா?
தளவாய் மாட முன்னால பார்த்தேன ஒரு பாட்டுல, அப்பலே பார்த்துட்டேன்.
அப்படியே பாட்டல் இருக்கா? ஏப்பா இதுக்குள்ள சாமி சாப்பிட்டுருப்பாரு.
அது தெரியல, பாட்டுல அப்பல பார்த்தேன். உனக்கு இல்ல எனக்கு. அப்ப அக்கினியா அக்கினி தேவன் குண்டோதரன் வயிற்றுக்குள்ள போன உடனே எனக்கு வயிறு தீ பிடிக்கி.
ஏப்பா
ஏ அப்பா, எனக்கு சாப்பாடு என்ன இருக்கு, நீ ஏன் கூப்பிட்ட?
எங்கப்பா குமிஞ்சு போட்டிருக்க?
ஏ அப்பா, ஏ குண்டோதரா, ஏ மவன, உங்க தாத்தா தர்கராஜன் 1000 கோட்டை அரிசி பொங்கி மலையா குமிச்சிருக்காருடா, நீ பூந்து விளையாடுன்னா.
என்னப்பா? ஓ அம்மா போய் புகுந்து விளையாடு.
குண்டோதரன் மொத்தத்திலே அளந்து பார்த்தா 3 சாணுக்கு தான் இருக்க.
ஏப்பா 2 மீட்டரும் 10 பாயிண்ட் தான் இருப்பாரு.
அவன் மடப்புள்ளைக்கு வந்தான்.
வந்தா
1000 தவச பிள்ளையும் இவனை கண்டாங்க. சின்ன பையன், 1 மீட்டர் தான் இருக்கான், இவனுக்கு நம்ம பல்மாற போறோமா அப்படின்னாங்க.
ஆளை பாரு ஆளை. அதானே.
ஏ தவச பிள்ளை, ஏ சோறு பொங்குனது யாருயா?
ஏ இலைய கொண்டா. ஏய் நான் தாப்பா இலைய எடுத்தாடே
இலைய கொண்டா. இலை ஒரு இலையெல்லாம் காணாது.
கெட்டோட தூக்கியா 1000 கொட்டை அரிசி கொண்டாங்க.
சாப்பாடு எத்தனை கோட்டை? அப்ப 1000 இலைய கொண்டு வா. 1000 இலையும் கொண்டு வந்து விரிச்சாங்க. இலையை போட்டார்கள்.
ஆமையோ ஐயோ
இலையத்தானே போட்டு விட்டு தண்ணியை தான் எடுக்க போ.
போறாரு.
தண்ணி கொண்டு வருவதற்குள் ஆனா இலை காத்தா பறந்து வயிற்றுக்குள்ள போயிடுது.
ஆமா, ஏப்பா இருக்கப்பட்ட இலை பூரா குண்டோதரன் வயிற்றுக்குள்ள போகுது.
கைய தண்ணியத்தான் வைத்து விட்டு உப்பத்தான் எடுக்க
போனாரு
உப்பு கொண்டு வருவதற்குள் தண்ணிய காங்கலை. ஆனா அம்புடு தண்ணிய வயிற்றுக்குள்ள போயிடுது.
ஏப்பா அவ்வளவு வாய்க்குள்ள போயிடுதா?
உப்பத்தான வைத்து விட்டு அப்பளத்தை எடுக்க போ,
போனாரு.
அப்பளம் வருவதற்குள் உப்பத்தான் காங்கலைய அப்பளத்தை வைத்து விட்டு அவியலை எடுக்க போ,
போனாரு.
அவியல் கொண்டு வருவதற்குள் அப்பளத்தை காங்கல காத்தா பறந்து போயிடுது.
ஆனாரு இருட்டுக்கு அப்புறம் பூரா.
ஏ தவசு பிள்ளை
ஏய்
பத்தியலா தளவா மாடம் கூடாது, அப்படி சாப்பிடாதங்க. அப்படி 1000 தவசு பிள்ளையும் பார்த்தார்கள்.
என்னய்யா
ஏ தம்பி, உனக்கு பழுமாற எங்களால முடியலப்பா என்று 1000 பேரை எடுத்தாங்க ஓட்டம்.
முடியாது. ஆமா
குண்டோதரன் மடப்புலைக்கு வந்தான்.
வந்தான்,
நல்ல நம்ம செங்கோட்டை மம்பட்டி மாதிரி மம்பட்டி எடுத்தான்.
ஓடி மம்பட்டி எடுத்தான்.
1000 கோட்டை அரிசி சமையல் மலையா குமிச்சிருக்காங்க. அப்படியே பண்ண பிடிச்சான்.
ஆமா பண்ணையா பிடிச்சு.
சாம்பாரு, ரசம், மோரு, பாயாசம், அவியலு, பொரியலு, பச்சடி, கூட்டு, முறுக்கு வத்த, அப்பளம் எல்லாம் ஒன்னா விட்டான்.
ஆமா பிசைஞ்சான்.
இந்த ஐயர் வீட்டுல அடைச்சோறு சாப்பிடுவாங்க பாருங்க, இத மாதிரி நல்லா குழைச்சு குண்டோதரே 3 உருண்டையா உருட்டுனான்.
ஆமா ஒன்னா போட்டு கிளறுவாங்க இல்லையா? ஆமா
ஒரு உருண்டை சாதத்தை எடுத்தான்.
ஏப்பா எடுத்தா
இது எங்க அப்பா பகவானுக்கு பசி அப்பம். ரெண்டாவது உருண்டை எடுத்தான்.
எடுத்துவான்.
இது எங்க அம்மா பார்வதிக்குனா.
ஆமா ஏப்பா ஏப்பா இது லேசால போகுது.
மூணாவது உருண்டை எடுத்தான்.
ஆமா
இதுதான் எனக்கு. கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆமா இதான் நெடுவேப்போ.
ஆமா, அப்படியே 3 உருண்டையா சாப்பிட்டான்.
சாப்பிட்டா சாப்பிட்டா
அப்பமா அவனுக்கு பசி தீரல.
பசி அடங்கல.
அவன் பகவான் பக்கம் ஓடி வந்து, ஏ அப்பப்பா பகவான், என்ன உங்க கல்யாணம்?
வந்து சீரழிஞ்ச கல்யாணம்.
நிறைய எங்க தாத்தா மலையா குமிச்சிருக்காருன்னு சொன்னீங்க.
சாப்பிடறதுக்கு ஆள் இல்லைன்னு வர சொன்னீங்க.
என் அப்பா என் பகவானே, கடவுளோட கல்யாணத்தில் காவையிறு நிறையல, ஆண்டவன் கல்யாணம்
என்னப்பா கல்யாணத்தில்
அறவையிறு நிறையல. ஏ எந்த கப்பா பகவான், எங்க தாத்தாவை முழுங்கட்டுமா? எங்க தாத்தா தானே சோறு வாங்கி போட்டாரு, அவரு பொங்கி போட்ட சோறு எனக்கு காங்கல, மிச்சத்துக்கு தாத்தாவை தான் முழுங்கணும்.
ஆமா அப்ப தாத்தா ஒழுங்கட்டுமா இல்லைன்னா ஆச்சியா ஒழுங்கட்டுமா?
எங்க ஆட்சியே முழுங்கட்டுமா? அண்டாவை முழுங்கட்டுமா? குண்டாவை முழுங்கட்டுமா? கொப்பரைய முழுங்கட்டுமா? உருளி முடுங்கட்டும், எப்பா அடுப்ப முழுங்கட்டும்,
டோமா டோமா
உன்னை தூக்கி முழுங்கட்டுமா அப்பப்பா பகவானே, நான் இவரை தூக்கி முழுங்கட்டுமா? தர்க்கராஜே மரும பிள்ளை, உங்க மவன் பொல்லாத ஆளா இருக்காமையா, இவனுக்கு சாப்பாடு கொடுக்க என்னால முடியாது, உங்க பிள்ளைய அனுப்பிருங்க.
முடியாது முடியாது ஐயா. அம்மா
உடனே ஆண்டவனாகிய பகவான், அப்பா குண்டோதரா,
ஆமையோ குண்டோதரா,
அப்பா குண்டோதரா, உன் பசி தீரணும்னா நீ மதுரைக்கு போ, என் ஆலயம் முன்பாக ஓடும் நதியில நீ இரு கையை கொண்டு வை கையை அணை கட்டு மண்டி போட்டு ஆத்து தண்ணியை உறிஞ்சு குடிச்சனா உன் பசி தீருமுனா.
என்னப்பா வீரணும்னு சொன்னா நதியில அம்மா கட்டு உன் பசி தீருமாப்பா.
உடனே குண்டோதரன் மதுரைக்கு சொக்கர் ஆலயம் முன்பாக ஓடும் நதிக்கு வந்து கையை வைத்து அணை கட்டினா வலது காலம் மண்டி போட்டான்.
அம்மா நதிக்கு வந்து ஆமா ஐயா ஆமோ போட்டா
ஒரு ஆத்து தண்ணியும் உறிஞ்சு குடிச்சான்.
உறிஞ்ச குடிச்சாங்க குண்டோதர.
கையை வைத்து அணை கட்டினதுனாலதான் வைகை நதினா அதுக்கு பேர்.
ஆமாண்ண. ஓஹோ, அதுக்கப்புறம் தான் வைகை நதி
ஆமா, குண்டோதரனை கைலேங்கிரிக்கு அனுப்பினார்.
அனுப்பி வைத்தோ
அன்று இரவு பகவானும் பார்வதியும் பள்ளியறைக்கு வந்தவங்க இரவோட இரவா நந்தி வாகனத்துல கைலாசத்துக்கு வந்துட்டாங்க.
பார்வதியோ. ஆமா,
மறுநாள் மருமக பிள்ளைக்கு மாப்பிள்ளை சுருள் கொடுக்க மாமனாரு தர்கராஜா இந்த மாடசாமி ஐயா கதவை திறக்காங்க, மருமக பிள்ளையும் காங்கல மவளையும் காங்கல.
கொடுக்க வந்தான் தச்சல். ஆமா, ஏ பார்வதியும் காணும் பகவானையும் காணும்.
உடனே தர்க்கராஜா அன்று முதல் ஈசன் மீது கோபம் கொண்டார்.
கோபத்தை கொண்டு
பகவானுக்கு நந்தி வாகனம், அதுக்கு பேரு காளை.
ஆமா என்ன ஓய்
அதை கேட்டான் தர்க்க, ஏ பகவானே, மாடேறி மடையன், உனக்கு பெண்ணும் கொடுத்தேனே, நானும் ஒரு மடையமுனா.
மாடேறி மடையன், நானும் ஒரு மடையப்பா.
பகவானுக்கு கோபம் வந்துடுது.
ஆமா,
ஐயாவுக்கு மாட்டு முகம் எதுக்கு வச்சாங்க அங்கேய?
எதுக்கு
அவன் வாயாலதான் அவனுக்கு அந்த மாட்டு முகம்.
வாய் கொழுப்பு சேலையில வடியுமாங்கல்ல.
ஏ தர்க்கராஜா, என் நந்தி வாகனத்தை பார்த்து காளைய பார்த்து நீ மாடுன்னு கேட்க,
மாடேறு மடியம்னு கேட்டதுனால ஆமா
மாட்டுக்கு பேரு மாடுதான். மாடுன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், அதுக்கு காளைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், பசுன்னு சொன்னாலும் ஒண்ணுதான்.
ஏப்பா காலன்னு சொன்னா அன்பான வார்த்தை, மாடுன்னு சொன்னா கோபமான வார்த்தை.
சொல் சுவைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அம்மா
நீ மாடேறி மடையமனு கேட்டதுனால இதே மாட்டு முகத்தை நாளைக்கு நான் உனக்கு வச்சு உன்னை மாட தேவதையா மாத்தி காட்டுவண்டா அப்படின்னு ஆண்டவன் அன்னைக்கு சாபத்தை கொடுத்தார் பாருங்க.
ஒட்ட வைத்து ஆமா ஆமா ஐயா.
வைராக்கியம் வச்சதுனாலதான் இவருக்கு மாட்டு முகம்.
ஓ, அதனால தான் அதுக்கப்புறம் தான் மாட்டு முகம் முளைக்க போகுது.
ஆமா, ஆதியில இவருக்கு ராஜ முகம்.
அப்படியா?
ஆமா, அன்று முதல் ஆண்டவன் மீது கோபம் கொண்ட தர்க்கராஜா ஈசனையே எரிப்பதற்கு யாகமாத வழக்கா
சரி. கோபத்தை கொண்டு வணக்காரே
தாரேகா புறமாதில ஆள நல்ல குளிய வெட்டி அரையளவு மணல் குமித்து
மணல் குமித்து
ஆலங்குச்சி அரசங்குச்சி புரசங்குச்சி புளியங்குச்சி புங்கங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுத்து அக்கினி குழியிலே போட்டு நாங்க என்ன கோங்கு என்ன நல்ல என்ன குடங்குடமா நெய்ய ஊத்தி அங்க யாகத்தை வளர்த்து வருகிறார்கள்.
ஆமோ எடுத்து போட்டு ஆமோ நெய்ய விட்டு ஆமையோ
அக்கினி யாகத்தை வளர்த்து வருகிற பொழுது ஆண்டவன் சிவபெருமானுக்கு வேள்வி தாங்க முடியல.
வருகிற போது தாங்க முடியல ஐயா.
ஒரே வாயில போட்டுருவாரு. வேள்வி தாங்க முடியாம
அப்பல புண்ணாக்கு இருக்கா தாரமணியா இல்ல
அதான் எத்தனை கேட்டாலும் கொடுத்து வச்சோன்னு தானே கொடுத்து வைக்கும். இறைவனாகிய சிவபெருமான் அப்பலே சொன்னோம்ல, தர்க்கமகா பார்வதி எரிய மாலை என் கழுத்துல விழுந்தா அவனுக்கு எல்லாம் வாங்கி தரமுன்னு.
அம்மா அம்மா புண்ணாக்கு தாரமணி சொன்னோம்ல.
அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமானை எரிக்க யாகத்தை வளர்த்த போது இறைவனாகிய பகவான் மூத்த மகனாகிய ஆதிமூல கணபதியை அனுப்பினார்.
ஆமோ ஆமா ஐயா அனுப்புனார்.
ஏ மகனே ஆதிமூலம், நீ போய் உங்க தாத்தா தர்க்கராஜா வளர்க்கும் யாகத்தை தர்க்கன் தார்காவலி தலையை அறுத்து அக்னியில போட்டு வானார்.
என்னப்பா யாகத்தை அணைச்சு அறுத்து போட்டு யாகத்தை அணைச்சிட்டு வாப்பா.
உடனே ஆதிமூல பெருமாள் பெரிச்சாலை வாகனத்தில் வேல வயத்தோன் வாராரே.
தவண்டு தவண்டு வந்தாரு.
பிள்ளையாரும் வாரபோது பார்த்தானே தர்க்கராஜன், இவன் மூத்த பேரப்புள்ள வாரான், இவன் புத்திமதி உள்ளவங்களா, இவன் நம்ம தலையை அறுத்தாலும் அறுத்துருவானே, அப்ப இவனை என்ன செய்யலாம்?
பேராண்டி மூத்தவன் வாரான். அம்மா யாகத்தை அணைச்சாலும் அணைச்சு போடுவான். இவனுக்கு என்ன பிடிக்கும்?
அவன் தலையை அறுத்து அக்கின்ல போட்டாலும் போட்டுருவான்.
ஆமா
அப்ப இவனுக்கு பச்சனை பலகாரம்னா பிடிக்கும் என்று அவள் பொறி கடலை அப்பமட அதிரசங்கள் மோத உருண்டையோட தர்க்கராஜா பலகாரத்தை மலையா குமிச்சிட்டார்.
ஏ நல்லா பிடிக்கும், நல்லா பிடிக்கும். ஆமா மலை மாறி ஏப்பா வந்து பார்த்தாரு விநாயகர் மூர்த்தி.
பிள்ளையார் வந்துகிட்டு இருந்தாரு, பலகாரத்தை பார்த்தாருல, இன்னைக்கு கிடைச்சது நாளைக்கு கிடைக்காது.
அம்மா ஏப்பா நாளைக்கு இது கிடைக்காது நமக்கு.
செவரு இடிஞ்சானே சிவனும் கெட்டானே.
எவர் எப்படி போனா நமக்கு என்ன?
பிள்ளையாரு பலகாரத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
ரெண்டு கையும் இருந்து பரிமாறுது.
அப்ப ஆண்டவன் பார்த்தார், நம்ம மூத்த மகனை அனுப்பணும், நம்ம மாமனாரு பலகாரத்தை மலையா குமிச்சு உட்கார வச்சுட்டாரு, உங்க யார அனுப்பலாம்?
என்ன ஐயா அனுப்பணும்? பையனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. நம்ம இளைய புள்ள வடிவேலன் அனுப்புவோமே,
நம்ம இளையவன் வடி வேலன.
அனுப்பணும்.
ஐயா ஆண்டவன் அழைக்கார, என் மகனே வடிவேலா தாருக புறமதில ஏ மதனதற்க ராஜமன்னே, உங்க ஆச்சி தார்காவல்லியும் என்னைய எரிக்க யாகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா.
தாருகாவல்லியும் ஆமாப்பா.
நீ போய் அவங்க தலையை அறுத்து அக்கினில போட்டு யாகத்தை அணைச்சிட்டு வானார்.
அறுத்து அணைச்சிட்டு வா மகனே.
அப்பா சத்தத்தை கேட்டு வள்ளி மணவாள புள்ளி மயில் மீது வடிவேல வந்துகிட்டு இருக்காரு.
ஆமோ. ஆமையா. தருக்கனுடைய கோட்டைக்கு வந்தார்.
அதை அப்படி ஏற்று பார்த்தான், ஏ நம்ம ரெண்டாவது பேர பிள்ளைலாம் வாரான், இவன் சேட்டக்காரன், இவனுக்கு நாட்டியம்னா தான் பிடிக்கும்.
ஏ இளைய புள்ள முருகமில்ல வாரான். ஏப்பா இவன் ஜோக்கு. ஆமா, சதுராட்டம்னா நல்லா இருந்து ரசிப்பான்.
வடிவேலன் கஞ்சி குடிக்க ஆசைப்பட மாட்டான், நடனங்களை பார்த்து ரசிக்க தான் ஆசைப்படுவான் என்று ரம்பைய வரவழைத்து நடனமத ஆட சொன்னான்.
அம்மா பெண்கள்னா நல்லா விரும்பி பார்ப்பான்.
வடிவேலை முன்னால ஊர்வசிய வரவழைத்தான், உல்லாசமா பாட சொன்னான். மேனகைய வரவழைத்தான், மிருதங்கமோ
பாட சொல்லுவான்.
இவ்வளவு இருந்து சங்கீதம் ஆட்டமும் பாட்டமும் நடத்திக்கிட்டு இருக்கா.
சரி
வடிவேலு அங்கிருந்து வந்தாரு, ஆன்னு பாத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டாரு.
ஏப்பா அதே நான் ஆட்டமே தஞ்சமனு உட்கார்ந்தாரு.
அப்ப இவனையும் அணை போட்டு வச்சுட்டானே என்று ஆண்டவன் கலை மகளை அழைத்தார்.
அம்மா. ஆமையோ.
ஏ அம்மா கலை மகளை, தர்க்கராஜா தார்காவள்ளி தலை அறுத்து யாகத்துல போட்டு அணைச்சிட்டு வானார்.
என்ன சுவாமி? தலையாருது யாகத்தை அணைச்சிட்டு வாம்மா.
அவ அன்னப்பச்சி வாகனத்துல அங்கிருந்து வந்தா.
வந்தா.
அவளுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்தான்.
அம்மா.
கலை மகளுக்கு சங்கீத புஸ்தகம்னா பிடிக்கும், புராணங்கள்னா பிடிக்கும்.
பிராண புக்குகள்னா பிராணம்னா நல்ல படிப்பாள்.
ஒரு புராண புஸ்தகத்தை மலை மாறி குமிச்சான்.
குமிச்சிட்டான் தச்ச.
படிப்புக்கு சிறந்தவா படிப்பைத்தானே பாப்பா.
அம்மா.
ஓ உட்கார்ந்து ஏட்டை எடுத்து புரட்டி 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 பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு ஏடா பிரித்து பார்த்தா.
ஆண்டவனுக்கு வேள்வி தாங்கவே முடியல.
ஆமையோ.
நெத்தில இருக்கும் வேர்வையை வலித்து பாறையில சுண்டி எறிந்தார்.
வலித்து வலித்து சுண்டி எறிந்தார் பகவான்.
அந்த வேர்வையை சுண்டிய பொழுது பாறையில இருந்து வீரசுருவத்தோடு 18 கரங்களோடு ஒரு புத்திரனோ பிறந்த
ஆமோ. சொருவத்தை கொண்டு கரங்களோடு பிறந்தானே.
வேர்வையில பிறந்த பிள்ளை
பிறந்த போதே
அப்பா பகவான் என்று சொல்லி ஆதாளி போட்டு வாரானே. ஏ அப்பா பாலகா, நீ வேர்வையில பிறந்த பிள்ளை, வேர்வ புத்திரன், வீரத்தோடு பிறந்த பிள்ளை, நீ வீரபுத்திரன் அப்பா, என்ன ஏன் பிறவி செஞ்சீங்க?
என்ன என்னப்பா? ஆமாப்போ. ஆமா. வீரபுத்திரன். ஆமாப்பா. ஐயா விவரம் என்ன?
நீ தாரகாபுரத்துக்கு போய் உங்க தாத்தா தர்க்கராஜா தாரகாவளி தலையை அறுத்து யாகத்துல போட்டு அணைச்சிட்டு வான்னா.
அம்மா தலையாருது யாகத்தை அணைச்சிட்டு வா மகளே.
அங்க இருந்து வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் 18 ஆயுதங்களோடு வந்தான்.
வந்தான் வந்தான்.
முன்னால ஆதி மூலம், அடுத்து வடிவேலு, அதுக்கு அடுத்து சரஸ்வதி.
ஏப்பா முருகன், சரஸ்வதி,
இதுல யாரா இருக்கும் தர்க்கராஜன்?
அதான தெரியலையே நமக்கு.
நம்ம அப்பாட்ட கேட்காம வந்துட்டோமே, இனிமே போயிட்டு நம்ம வரங்குள்ள வேள்வி கூடிரும், ஆண்டவே நம்மளுக்கு சாபத்தை கொடுப்பாரு, அடைக்க படைக்க அறுத்துட்டு போயிருவோமே
ஏப்ப இன்னும் மீண்டும் போயிட்டு வந்தோம்னா. ஆமா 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 இருக்கையில கையில கண்டதெல்லாம் அறேன்.
என்று வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் ஆதி முதற் பெருமாள் தலைய வாளால் கிரிச்சுன்னு அறுத்தார்.
ஆமோ. ஒரு அறுப்பா அறுத்தாரு.
அத அக்கினியில போட்டான். அடுத்து வடிவேல இருந்தார். வேலவன் மீது வாளை கொண்டு வீசினார்.
வீசி எறிந்தார்.
புள்ளி மயில் மீது வண்ண வள்ளி மணவாளம் பறந்தார்.
ஆமா.
இந்த வாள் மட்டும் மயில் ரெக்கையில போய் பட்டுருச்சு.
ஓஹோ, மயில் ரெக்கையில விழுந்ததா?
இன்னைக்கு மயிலுக்கு ஒரு பக்கம் ரெக்க கோரையா தான் இருக்கும்.
அப்படியானே?
ஆமா.
சரி.
அதனை கண்டா கலைமகள், தம்பி வீரபுத்திரன் வீரபுத்திர வாரான், நம்மளையும் சம்காரம் பண்ணாலும் பண்ணிருவான் என்று அன்னப்பச்சி வாகனத்துல அவ பறந்து போயிட்டா.
ஆமோ, வாரான் வாரான், முடிச்சிருவான். ஆமையோ.
யாகத்துக்கு முன்னால வந்தான். ஐயையோ, இவ்வதான் நம்ம தாத்தாவும் ஆசியுமா, நம்ம அங்க ஒரு தலையை அறுத்து போட்டோமே, சரி இருக்கட்டும் என்று தர்க்கராஜன் தார்காவல்லி முன்பாக வந்து வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் தர்க்கனோட தலையறுத்தான்.
ஐயோ தவறு செஞ்சிட்டோமே, அறுத்துட்டோம் அல்லவா? இருக்கட்டும், பாத்துக்கிடுவோம். வந்து வந்து வீரபுத்திர வேர்வபுத்திர தர்க்கனோட தலையறுத்தான், தார்காவல்லி தலையறுத்து யாகத்தில் போடுதானே.
தார்காவல்லி தலையறுத்து யாகத்தில போடுதாரே. யாகமெல்லாம் அணைந்து போச்சு, அக்கினியும் குறைந்து போச்சு.
யாகம் அது அணைந்து போச்சு, அக்கினியும் குறைந்து போச்சு.
வெத்த வெறி கோலம் கொண்டு கைலாசம் ஆறாரே.
வேரி கோலம் கொண்டு கைலாசம் வாராரு.
அப்பா 3 பேர் தலையை அறுத்தவனா ஆண்டவன் ஞானத்தால் பார்த்தார்.
ஏப்பா, என்ன?
ஐயையோ, ஆதிமூல பெருமாள் தலையுமலா அறுத்துட்டான்.
ஆமா, மூத்த பிள்ளை தலையும் போச்சா.
சரி, இவன் கோபத்துல வாரான், நம்ம என்ன மாதிரி சொன்னோம்னா கோவப்படுவான், எவனா நம்மளுக்கு உபகாரம் பண்ணியிருக்கான்.
ஆமா. ஏப்பா, அம்மா, என்னப்பா?
மகனே வீரபுத்திரா, ஏ வீரபுத்திரா, நீ வனத்துக்கு போய் வடக்கே தலையும் தெற்கே காலுமா எந்த ஒரு மிருகம் படுத்திருந்தாலும் அது தலையை அறுத்துட்டு வாண்டார்.
ஓ அம்மா, தலையோ காலுமா படுத்திருந்தாலும் உடனடியா அறுத்து கொண்டாப்பா.
உடனே வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் கைலாச வடக்கு மலைக்கு வந்தான்.
ஆமோ, வந்தா வந்தா.
வெள்ளை யானையானது வடக்கே தலையும் தெற்கே காலுமா படுத்திருக்கு.
அம்மா படுத்திருக்க கண்டா வீரபுத்திர அறுத்தா.
அந்த வெள்ளை யானையின் தலை அறுத்தான். அதான் இன்னைக்கு நம்ம வடக்க தலை வச்சு படுக்க கூடாது.
ஏப்பா படுத்தா தலையை அறுத்தாலும் அறுத்து விடுவாங்க.
ஆமா, அதை அடுத்து காளை வாகனம், காளமாடு வடக்கே தலையும் தெற்கே காலுமா படுத்திருந்து.
ஆமோ. அந்த காளையுடைய தலையும் அறுத்தான்.
அதை அடுத்து வருகிற பொழுது மாசிக்கிடா, மாசிக்கிடானா செம்மறிக்கிடா, அதனுடைய தலையறுத்தான்.
ஆமா, செம்பரி கிடாய். அறுத்தான் கொடுத்தான்.
பகவான் கையிலே கொண்டு வந்து கொடுத்தார்.
வேர்வபுத்திர வீரபுத்திர
ஆண்டவன் வெள்ளை யானையின் தலையெடுத்து விநாயகர் பெருமாளுக்கு ஒட்டி வைத்தார்.
எடுத்து ஒட்ட வைத்தார் பகவான்.
தலை பொருந்தியது.
பொருந்தியது.
அதனாலதான் ஆதிமூல கணபதிக்கு யானை முகமும் பால வயிறுமா.
ஓ, அதுக்கு அப்புறம் தான்.
ஆமா, கைகாலம் நம்மள மாதிரி தானே, முகம் மட்டும்தானே யானை முகம்.
அப்படியா? அதுக்கு முன்னால நல்ல முருகமா தான் இருந்திருக்கு. ஆமா ஐயா.
அந்த மாட்டினுடைய தலையெடுத்து, ஏ தர்கராஜா, நீ கேட்டிய என்னைய மாடேறி மடைய உனக்கு பெண்ணும் கொடுத்தனே, நான் ஒரு மடையம்மன் சொன்னியடா, அதனாலதான் இந்த மாட்டு முகத்தை நான் உனக்கு வைக்கேன்டா என்று ஆண்டவன் எடுத்து சொல்லி ஞாபகப்படுத்தி மாட்டினோட முகமதைத்தான் தர்கராஜாவுக்கு ஒட்ட வைத்தார்.
அருந்தோ மாடேறு கேட்டியப்பா, ஒட்ட வைக்க போறேன்டா. ஆமோ, மாட்டனோட மகமதைதான் தர்கராஜா ஒட்ட வைத்து.
தலை பொருந்திச்சு.
ஆமா,
மாசி கிடா தலைய தார்காவள்ளிக்கு ஒட்ட வைத்தார்.
ஒட்ட வைத்தார் பகவான்.
அதுவும் பொருந்தினது.
ஆமோ, கொண்டு தெளிக்காரு, திருப்பரம்பா தட்டுவதாரு, தர்க்கராஜ ஆனவரோ ஆறு வள்ளியவா தூங்கி மொழித்ததைவோ முன்னோடி வாராளே.
தீர்த்தம் கொண்டு தொழிக்காரு, திருபெரும்பால் தட்டுதாரு, தர்க்கராஜ ஆனவரும் தாருக வள்ளியவா தூங்கி முழித்ததை போல் எழுந்தோடி வாராளே. ஆடுதார பாடுதார ஆளாளி ஓடுவாரா ஓடுவாரா ஆடுவாரா ஊழ சத்தம் போடுவாரா.
ஆடுதாரே பாடுதாரே ஆளி போடுதாரே போடுதாரே ஆடுதாரே சத்தம் போடுவாரே.
ஏ வாடா அப்பா தர்க்கராஜா, நீ ஆட வேண்டாம் பாட வேண்டாம் ஆளாளி போட வேண்டாம் மாட்டு முகம் வைத்ததால என் ஆதியிலே தர்க்கராஜ பாதியிலே தளவாய் மாடு மாட்டு முகம் கொண்டதாலே ஏ மாடசாமி ஓம்பியாரு 1008 மாடனுக்கும் என் அண்ணாவி மாடசாமி தளவாய் மாடத்தியா பகவானும் பேர் கொடுத்து இங்க பூலோகம் போங்க, மானிட மனுக்களை அடிமையாகவே கொண்டு வாழ்ந்து வருவீர்கள் என்று ஆண்டவன் வரம் கொடுக்க வரம் பெற்று வாராரு.
ஆடாப்பா தர்க்கராஜா, ஆட வேண்டாம் பாட வேண்டாம் ஆளாளி போட வேண்டாம். ஆட்டு முகம் வைத்ததாலே ஆதியிலே தர்க்கராஜே பாதியிலே தவமாடு ஓட்டு முகம் கொண்டதா மாடசாமி ஒம்பேரு 1008 மாடனுக்கும் அண்ணாவி மாடசாமி அளவா மாடத்தியா பகவானும் பேர் கொடுத்து ஆமோ ஆமையா வரம் பெற்று வாராரே.
தளவாய் மாடசுவாமி தளவாய் மாடத்தியா ஆக்கு வரம் அழைக்கு வரோம் 1008 வரம் கொல்லு வரம் மெல்லு வரம் வாடி வாரம் வாங்கி கைலாச மலை கடந்து கனகசங்கிலி பர்வதமா மெய்ப்பாலம் மைப்பாலம் நேரைகள் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏகபோதி பட்டணமா போஜராஜா நாடு விட்டு புகழ் பெருகி வாராரே.
அளவா மாடசாமி அளவா மாடத்தியா ஆக்கு வரும் அடிக்கு வரும் 1008 வரும் சொல்ல வரும் மெல்ல வரும் கோடி வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து அருணகிரி பர்வதமா மயில்பாரா மயில்பாலோ நேரகல்லா ஒரு துணையா இருட்டு நாடு கடல் விட்டு ஏகாபாசி பட்டணமா பூஜாராஜ நாடு விட்டு புகழ் பெரிய வாராறு சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதைகோடு கழுகுமலை கந்தனோடு கந்தாரம் கோவிலில உளவா சங்கரரே கோமதிய வணங்குதாரே.
சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்க அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருகடையூர் பாதை கூடி கழுகுமலை கந்தனோடு சங்கரன் கோவிலில மூலவா சங்கரரே கோமதிய வணங்குதாரே. அங்கு சில நாளிருந்து குற்றாலம் தீர்த்தமாடி குற்றால நாதரையும் சொல்வாய்மொழி அம்மாளையும் குற்றால நங்கையவும் 18ஆம் படி கற்பனையும் கண்டு மெல்ல தான் வணங்கி மலைகளை பாதை கூடி சொரிமுத்தைய வாசலில மேல வாசல் அப்பனையும் சொரிமுத்து ஐயனையும் முத்து மாலையம்மா சட்டநாதன் கத்திரபால சங்கிலி பூதத்தையும் கண்டு மெல்ல தான் வணங்கி கிழக்கு கோட்டையில தளவாய் மாடனாக தளவாயுட கொட்டகையில் அங்கு ஒரு நிலையம் பெற்று ஆரிய பட்டனை அழைத்து கொண்டு எங்க போவோம் என்று அகசியர் அருவி விட்டு ஒட்டண்டலம் தன்னாதியில பேச்சி அழைத்து கொண்டு பாபநாசம் தன்னாதியில பாபநாச பெரியோரையும் பாத உலகால தான் வணங்கி தானா பாதை கூடி அகசியர் புறம விட்டு ஆயம்பூர் பாதையாக ஆழ்வார் குறிச்சி விட்டு பொட்டல் புதர் பாதை கூடி கடையும் பாதையாக மாதாபுரம் தனை கடந்து பத்தாளம் பாறை விட்டு பாக்கியாபுரம் தன்னதியில திரும்பு பாலம் விட்டு அந்த ஊக்காட்டு சுடலையவும் கண்டு மெல்ல தான் வணங்கி கிழக்கு முகமாக வேட்டைக்காரன் குளம விட்டு கடுவாக்கத்தி பாதை கூடி பாட்டா குறிச்சி விட்டு சடையப்ப புறம விட்டு மேலப்பாவூர் தன்னாதியில மேலப்பாவூர் தன்னாதியில கடுவாக்கத்தி கீழ கடுவாக்கத்தி சடையப்ப புறம்.
அங்கு சில நாளிருந்து குற்றாலம் தீர்த்தமாடி குற்றால நாதரையோ குழல்வாமணி அம்மாளையோ குற்றால நங்கையவோ 18ஆம் படி கருப்பனையோ கண்டு மல்ல தான் வணங்கி பாதைகுடி குறிப்பிட்ட வாசலில மேலவாசல் அப்பாலையோ ஒரே முத்து ஐயனையோ மத்த மாலையம்மா நாதங்கேசபாலு அங்கேலே பூதத்தையோ கண்டு மெல்லதான் வணங்கி கோட்டையில அளவா மாடலாக தளவாவுடைய கொட்டகையில் அங்கு ஒரு நிலையப்பட்டு பட்டனை அழைத்துக் கொண்டு எங்க எங்க போவோம் என்று அகத்தி அருவி விட்டு தன்னதியில பேச்சை அழைத்துக் கொண்டு பாவநாச நன்னதியில பாவநாச பெரியோர் தான் வணங்கி ஆனா பாதை கொடி அகத்தியார் புறம விட்டு ஆய்மோர் பாதையாக ஆழ்வார் குடிச்சு விட்டு ஒரு பாதை கொடி கடையாம் பாதையாக அதாபுரம் நனைகிறது தாளம் பாதை விட்டு பாக்கியாபாலம் நன்னதியில இரும்பு தண்டு பாலம் விட்டு தூக்காட்டு சுடலையவோ கண்டு மெல்ல தான் வணங்கி கிழக்கு முகமாக வேட்டைக்காரன் குளம் விட்டு வடபாகத்தை பாதை கூடி தடையப்ப புறம விட்டு மேலப்பாவ தன்னதியிலே மேலப்பாவ தன்னதியிலே. ஆமா சரி.
இந்த மேலப்பாவூர் முப்புலி மாடசாமி வாசலில என் தர்க்கம் தளவாய் மாடசாமி தேவர் குல சமுதாயத்தில மக்கள் பயிராக தெய்வங்கள் ஒரு வேலியாக இருக்கும் மக்களை என்றென்றைக்கும் காத்து வருகிறார்.
ஆமோ ஆமையா ஆமோ சமுதாயத்துல வேலியாக வருகிறாரே.